ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கட்கிழமை நேற்று நடந்த அங்கன்வாடி இன்டர்வியூவில் என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் வந்து கேட்டாங்க, என்ன மாதிரியான வினாக்கள்லாம் வந்து அவங்க கேட்டாங்க, அங்கன்வாடியில் என்ன மாதிரியான தடுப்பூசிகள்லாம் போடப்படுது, அதாவது தாய்மார்களுக்கு என்னென்ன மாதிரியான தடுப்பூசி, குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான தடுப்பூசிகள்லாம் போடப்படுது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எல்லா இன்டர்வியூலுமே கேட்குறாங்க. இது கம்பல்சரி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லி என்னென்ன மாதிரியான சாதம் வழங்குறாங்க, அதாவது சாப்பாடு மதிய உணவு என்ன மாதிரியான வழங்குறாங்க, எத்தனை முட்டை வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் ரேஷன் கடை, அங்கன்வாடி சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி இன்டர்வியூ வந்து எல்லா மாவட்டத்துலேயுமே நடந்துட்டு வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களில் நிறைய விஷயங்கள் வந்து கேட்டுகிட்டே வந்து வராங்க. நம்ம டெய்லி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க, எப்படியெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணணும், செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே காமனாக கேட்குற ஒரு விஷயம். அதாவது நம்ம இங்கிலீஷில் பேசணும்னு இல்லை, தமிழ்லேயே வந்து பேசலாம். தைரியமாக போல்டாக வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பேசணும். அதாவது நம்மளோட பேர், நம்மளோட ஃபேமிலி பேக்ரவுண்ட், நம்ம அம்மா அப்பாவோ இல்லை மேரிட் பர்சனாக இருந்தால் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க அதை பற்றி கண்டிப்பாக கேட்குறாங்க. மேரீடாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா குழந்தைகள் உங்களுக்கு எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, எத்தனை வயதில் குழந்தைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத பற்றி கேட்குறாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் இன்டர்வியூக்கு போகும்போது என்ன ட்ரெஸ் போட்டு போகணும், அதாவது சுடிதாரில் போகணுமா இல்லை சாரியில் போகலாமா அப்படின்னு இருக்கு. அது உங்களோட விருப்பம் தாங்க. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதில் வந்து நீங்கள் போகலாம். இதுக்கெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. அதாவது சுடிதாரில் தான் போகணும் கம்பல்சரி, இல்லை சாரியில் தான் போகணும் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த ட்ரெஸ்ஸில் வந்து தாராளமாக நீங்கள் வந்து போகலாம். நீங்கள் வந்து சுடிதார் போட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷால் பின் குத்திட்டு போங்க. ஷால் போடாமல் வந்து போகாதீங்க. ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கணும். இப்போ அங்கன்வாடி அமைப்பாளராக இருக்கிறோம் இல்லை சமையலராக இருக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் டீசென்சியாக இருக்கணுன்றதுக்காக நீங்கள் ஒரு வேளை சுடிதார் போட்டுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷால் வந்து பின் குத்திட்டு போங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் எத்தனை முட்டை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து கேட்டிருந்தாங்க. அங்கன்வாடியை பொறுத்தளவில் வாரத்தில் மூணு நாட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டை வந்து வழங்குறாங்க குழந்தைகளுக்கு. அதாவது இரண்டு வயதுக்கு உள்ள உள்ள குழந்தைகளுக்கு இரண்டு வயதுலேருந்து நான்கு வயது ஐந்து வயது உள்ள குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்று முட்டை வாரத்தில் வந்து வழங்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், தடுப்பூசி எத்தனை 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 மாதத்தில் எந்தெந்த மாதிரியான தடுப்பூசியெல்லாம் போடுறாங்க அப்படின்றத நான் இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்து செக் பண்ணிப்போங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கூகுள்லேயே வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து தடுப்பூசியை ஒவ்வொரு மாதமும் என்னென்ன மாதிரியான தடுப்பூசி போடுறாங்க அப்படின்றது. இல்லை இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெப்படைட்டிஸ் பி, அப்புறம் ரெட்ரோ வைரஸ், இந்த ரெண்டு ரெண்டு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த உடனே குழந்தைகளுக்கு போடுறாங்க. வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆகிறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டல்லையே வந்து போட்டுடுவாங்க. அதை பற்றி வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதுக்கப்புறமா அதுவும் செகண்ட் மந்தில், fourth month, sixth month, twelfth month, அப்புறம் ஃபிஃப்டீன்த் மந்த்து, எயிட்டீன்த் மந்த்து, இந்த மாதிரி நிறைய மந்தில் வந்து அவங்க போடுறாங்க. நான் எல்லாமே வந்து இதில் ஸ்க்ரீனில் கொடுத்துறேன். ஹெச்இபி அப்படின்னா வந்து ஹெப்படைட்டிஸ், ஆர்வி அப்படின்னா வந்து ரெட்ரோ வைரஸ், டிடிபி எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. ஒரு சில இது நீங்கள் வந்து சொன்னாலே போதும். பிசிவினா போலியோ இன்ஜெக்ஷன்ஸ், அதே மாதிரி. அப்புறமா பார்த்திங்கன்னா ஹெச்ஐவி அப்படின்னா என்னென்னா ஹீமோஃபிலஸ் இன்ஃப்ளூயன்ஸா பி வைரஸ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஃப்ளூயன்ஸா, அதுக்கப்புறம் நிமோனியா, இந்த மாதிரி வராத தடுக்கிறதுக்கான ஊசி. இந்த மாதிரியான தடுப்பூசிகள் ஒவ்வொரு மாதங்களும் வந்து போடுறாங்க. இதில் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சொல்லணுமா, எல்லாமே கேட்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏதாவது ஒரு ரெண்டு வேக்சின்ஸ் மூணு வேக்சின்ஸ் நீங்கள் சொல்லியிருந்தாலே போதும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ப ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நர்ஸோ இல்லை ஃபார்மசிஸ்ட் படிச்சுட்டோ வந்து வரல, ஜஸ்ட்டு நம்ம அங்கன்வாடி அமைப்பாளர் இன்டர்வியூக்கு தான் வந்திருக்கோம். அதனால் உங்களை வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு ஒரு ரெண்டு விஷயங்கள் வந்து நீங்கள் சொன்னாலே போதும். அதுவே நீங்கள் சொல்லி அது அதை வந்து சொன்னீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல மார்க் வந்து போடுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இன்டர்வியூலுமே வந்து கேட்குறாங்க, என்ன மாதிரியான தடுப்பூசி போடுறாங்க, மு அதாவது பிறந்த உடனே என்ன தடுப்பூசி போடுறாங்க அப்படின்றது தான் வந்து எல்லார்கிட்டையுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எத்தனை எத்தனை மாதங்களில் வந்து போடுறாங்க அதான் கேட்க, என்னென்ன ஊசி போடுறாங்க அப்படின்றத கேட்கல, எந்தெந்த மாதத்தில் ஊசி போடுறாங்க அப்படின்றது கூட தெரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் எந்தெந்த மாதத்தில் என்னென்ன ஊசி போடுறாங்க அப்படின்றத ஏதாவது ஒரு ரெண்டு இல்லை மூணு நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். ரொம்ப வந்து எல்லாரையுமே வந்து கேள்வி கேட்கறது இல்லை. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் மனப்பாடம் பண்ணியிருந்தாலே வந்து போதுமான விஷயம். இது வந்து ஒரு பேசிக்கான திங்ஸ் தான், இத்தனை இத்தனை மாதங்களில் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுறாங்க அப்படின்றது. அது தாய்மார்களை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது நாளில் டிடி இன்ஜெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு டிடி இன்ஜெக்ஷன், இந்த ரெண்டே ரெண்டு இன்ஜெக்ஷன்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பால்வாடியில் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஊசியும் போடுறதில்ல. அவங்களுக்கு அடுத்த ஹாஸ்பிட்டல்லையுமே போனாலுமே ஊசியெல்லாம் வந்து போடுறதில்ல. அதுக்கப்புறம் சத்து மாத்திரை தான் கொடுக்குறாங்க, அதாவது கால்சியம் மாத்திரை, அதுக்கப்புறம் மல்டி விட்டமின் டேப்லெட் இந்த மாதிரி டேப்லெட் தான் வந்து கொடுக்குறாங்க. வேறு எதுவுமே வந்து அவங்களுக்கு கொடுக்கறதில்ல. இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிட்டாலே போதும், கண்டிப்பாக இன்டர்வியூ போகிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவு வந்து என்னென்ன வழங்குறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். ஒவ்வொரு அங்கன்வாடியிலும் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள அங்கன்வாடியில் போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து அவங்க வெஜிடபிள் சாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாம்பார் சாதம் இந்த மாதிரி தான் வழங்குறாங்க. முட்டையை பொறுத்தளவில் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னு மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு முட்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சத்து மாவு கஞ்சி கொடுக்குறாங்க, சத்து மாவு கொழுக்கட்டை கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அங்கன்வாடியில் வந்து கொடுக்குறாங்க. உ உங்களுடைய அங்கன்வாடியில் என்னென்ன சாப்பாடு என்னென்ன கிழமை போடுறாங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் ஒரு ஒரு போயிட்டு ஒரு வெரிஃபை பண்ணிட்டு போங்க. நம்மளோட அங்கன்வாடி திங்கக்கிழமை இது, செவ்வாய்க்கிழமை இது, அந்த மாதிரி என்னென்ன உணவுகள்லாம் எந்தெந்த நாள் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறீங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து அங்கன்வாடி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி அதை போய் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் அங்கன்வாடியில் எத்தனை குழந்தைகள் படிக்கிறாங்க, எத்தனை ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றதையுமே கேட்குறாங்க. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள அங்கன்வாடியில் எத்தனை குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக அந்த விஷயத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அங்கன்வாடி சம்மந்தமாக அன்னன்னைக்கு என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குதோ நாங்கள் டெய்லி வந்து வீடியோவாக வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே வந்து வரோம். ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம டெய்லி வந்து இன்றைக்கி வந்து என்ன மாதிரியான இன்டர்வியூவில் வந்து கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றத நாளைக்கு வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.